Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் ஆர்ஜே பிரியா மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்க நீங்க கேட்டு ரசிக்கலாம்.
அத்தியாயம் 6. ஏண்டா யோசிச்சுதான் பேசுறியா நீ? பரத் தன் முன்னே ஒரு முடிவுடன் அமர்ந்திருந்தவனை பார்த்து திகைப்பாய் கேட்க மற்ற மூவரின் விழிமொழிகளும் அதே கேள்வியைதான் கேட்டது. யோசிக்காம தான் முடிவா சொல்றேனானா என திருப்பி கேட்டான் அண்ணாமலை. ஏற்கனவே கோழி ஆடு காடுன்னு நிக்காம ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுல மீனும் சேர்த்து வியாபாரம் பண்றதுன்னா அத்தனை சுழுவில்ல. சேகர் திடமாய் சொன்னான், இது ஆகாதென்று. அதெல்லாம் முடியும், எதையும் யோசிக்காம நான் சொல்லல. 10 நாளா எல்லாத்தையும் யோசிச்சுதான் இதை சொல்றேன். இந்த முறை குளம் ஏலம் எடுக்க நம்ம போறோம் என்றான் அண்ணாமலை முடிவாக. அவன் சொன்னதில் நால்வருக்கும் கொஞ்சமும் விருப்பமில்லை. ஏற்கனவே இருக்கும் வேலைகளுக்கு நடுவே புதியதாய் மீன் வியாபாரம் எல்லாம் வாய்ப்பே இல்லை என்றுதான் தோன்றியது. ஆனால் அண்ணாமலையோ மறு யோசனையே இன்றி முடிவாய் நிற்க இந்நால்வருக்கும் மேற்கொண்டு என்ன சொல்வதென்று கூட தெரியவில்லை. எப்பொழுதும் அவன் யோசனை சோடை போகாது என்ற நம்பிக்கை இருந்தாலும் யானைக்கும் அடி சறுக்கும் தானே. ஏலத்துல கோலம் நமக்கு கிடைக்கும்னு தோணுதா? நந்தா அடுத்த கட்ட பேச்சிற்கு தாவினான். கிடைக்கும் தான் நினைக்கிறேன். பாண்டியனுக்கு திரும்ப குளத்தை ஏலம் எடுக்கிற எண்ணம் இல்ல போல. வெளிநாடு போக போறதா பேசிக்கிட்டாங்க. அவனை விட்டா புதுசா யாரும் வரப்போறதில்ல. அதனால நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அண்ணாமலை எல்லாம் சிந்தித்தவனாக சொன்னான். நந்தாவும் ஐயப்பனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். காசு காசு வேணாமா? எப்படி 2-3 லட்சம் ஆகும்? சேகர் சொல்லி பார்த்தான். நம்மகிட்ட கையிருப்பு எவ்வளோ இருக்கு? அண்ணா கேட்டதும் ஐயப்பன் சாமி மாடத்தில் வைத்திருந்த பீரோ சாவியை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான். சற்று நேரத்தில் ஒரு மஞ்சள் பையுடன் அவன் வெளியே வர திண்ணையில் அமர்ந்து உள்ளிருந்த கசங்கிய நோட்டுகளை எல்லாம் விரித்து அடுக்க ஆரம்பித்தனர். அண்ணாவும் பரத்தும் எதிரெதிராய் கையை கட்டிக்கொண்டு நின்று வேடிக்கை பார்த்தனர். எண்ணி முடித்த மூவரும் பணத்தை கட்டி பையில் போட்டு 2,03,000 இருக்கு என்றான் நந்தா. அண்ணாமலை யோசனையாய் நிற்க, குறைஞ்சது 3 தேவைப்படும்டா என்றான் சேகர். அவனுக்குமே அது புரிந்தது. என்னதான் உழைத்தாலும் பெரியதாய் சேர்த்து வைத்திராத அந்த ஐவரிடம் இத்தனை மிஞ்சியதே உண்மையில் பெரிதுதான். வருவதையெல்லாம் ஆதரவற்றோர் இல்லத்தை செம்மைப்படுத்தவே செலவிட்டிருந்தனர். சற்று நேரம் ஏதோ சிந்தித்துக் கொண்டே நின்ற அண்ணாமலை, சரி நீங்க பணத்தை காவந்து பண்ணுங்க, நான் ஒரு எட்டு தலைவரை பார்த்து பேசிட்டு வரேன் என்றவன் செருப்பை மாட்ட, இத்தனை நேரம் அமைதியாயிருந்த பரத்தும் செருப்பை மாட்ட, ஓய் எங்க கிளம்புற என்றான் அண்ணாமலை. தாங்கள் சொல்வதை கேட்காமல் அவன் பிடிவாதமாய் இருக்கும் கோபத்தில் தன் முறைப்பை காட்டியவனோ மற்ற மூவரிடம், டேய் எனக்கும் வேலை கிடக்கு, வெளியில போயிட்டு வரேன், மாட்டுக்கு தண்ணி காட்டுங்க என்று விட்டு ஒரு கனைப்புடன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு கிளம்பினான்.
இவன் எங்கடா வேலை நேரத்துல கிளம்பி போறான் என்றான் நந்தா கடுப்பாக. இலையறுக்க வெங்காயம் வெட்ட என மாலை நேர கடைக்கான வேலை தலைக்கு மேல் கிடக்க ஆளாளுக்கு கிளம்பினால் எப்படி என்ற கடுப்பு அவனுக்கு. செருப்பை மாட்டிக்கொண்டு கால் வரை புரண்ட லுங்கியை தூக்கி உதறி கட்டிய அண்ணாவோ, நான் எங்க போவோம், பிஸ்கெட் கடைக்குதான் என்று விட்டு அந்த தெரு முடிவில் இருந்த ஊர் தலைவர் வீட்டுக்கு நடையை போட்டான். அவன் சொன்னது போலவே பரத்தின் சைக்கிள் நிம்மதி பிஸ்கெட்ஸ் முன்னேதான் நின்றது. நேரே பெரிய வீட்டை சுற்றி கொண்டு பின்னே சென்றவனோ பின்னே இருந்த சிறிய வீட்டின் வெளியே நின்று டபுள மதி என்று குரல் கொடுத்தான். உணவை உண்டு கொண்டிருந்தவள் அவன் குரலில் கையை கூட கழுவாத அப்படியே எழுந்து வெளியே வந்து வியப்பாய், ஆட என்ன கறிக்கடை வாசம் இங்க வர அடிக்குது, என்ன சேதி என்றாள். எல்லா விஷயமாதான் என்றவனோ, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆவணுமே என்றான் பீடிகையுடன். புருவம் சுருக்கியவளோ, என்னாலையா, என்ன பண்ணணும் என்றாள் புரியாமல். இந்த அண்ணா பையன் இருக்கான்ல, புதுசா மீன் பிடிக்கிறான், குளத்தை ஏன் அடுக்கிறேன்னு ஏழரை கூட்டிட்டு நிக்கிறான் என்று சொல்ல, மீனா, மீன் வியாபாரம் வேற பண்ண போறீங்களா என்றாள் முகம் மலர்ந்து. சும்மா இருந்த எவன் வேலை பாக்குறதான், அவன் என்னமோ கிறுக்கு நாட்ட பண்ணாத்திட்டு இருக்கிறான். பரத் கடுப்படிக்க, தொழில பெருக்கிறது நல்லது தானே, அதை ஏன் தடுக்கிற என்றாள் அவள். இப்போ இருக்கிற தொழில விரிவுபடுத்து, எவன் வேண்டான்னா அதை விட்டு போட்டு அனுபவமே இல்லாத வேலையை இழுத்து போட்டுப்பேனா என்ன அர்த்தம் சொல்லு? எல்லாத்தையும் விட மீன் புடிச்சு அதை வித்து காசு எடுக்கிறதெல்லாம் சுழுவு நினைச்சியா? அவன் கேட்க அதுவும் நியாயமாக தெரிந்தாலும், சரி இப்போ நான் என்ன பண்ணணும்னு வந்து என்கிட்ட புகார் வாசிக்கிற என்றாள் விளங்காமல். நீதான் மதி அவன்கிட்ட பேசணும், நீ பேசுனா அவன் கேப்பான் அவன் சொன்னதும், சரி வராது பரதா, அவர் ஆசைப்பட்டு ஒன்னு பண்றப்போ நான் குறுக்கால போய் முட்டுக்கட்டை போடுறது சரி வராது. எனக்கே பிடிக்காத காரியமா இருந்தாலும் அது அவருக்கு பிடிச்சிருந்தா நான் என்னைக்குமே அவரை தடுக்க மாட்டேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, அவர் ஆசைக்கு மறுப்பு சொல்ற நிலைமை எனக்கு உருவாக்காத என்றாள் வெகு தீவிரமான குரலில். அவள் மனதில் உள்ள எண்ணமும் அதுதான். ஆனால் அதை கேட்ட பரத்தோ, ஐய உன்னையவன் அவன்கிட்ட போய் இதை செய்யாத விட்டுடுன்னு சொல்ல சொன்னது என்று முகத்தை சுழித்து வினவ குழம்பியவள், நீதானே சொன்ன இப்போ என்றாள். சொன்ன, இந்த தொழில் வேண்டாம் விட்டுடுன்னு சொல்ல சொல்லல, இது ரொம்ப நல்ல வேலைன்னா நீ மீன் பிடிக்கிறது எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு, நீ கண்டிப்பா மீன் வியாபாரம் தான் பண்ணணும்னு அவன்கிட்ட சொல்லு, உன்னை அப்படி சொல்ல சொல்றதுக்கு தான் உன்கிட்ட கேட்க வந்தேன் என்றதும் அவள் முகம் இறுகி பார்வை சூடு பறக்க, ஏன் என்றாள் பதிலை தெரிந்தே. அப்பதானே அவன் இந்த ஏலம் பட்டை கிராம்புன்னு ஒளராம கம்முன்னு இருப்பான். நீ சொல்லி எதை கேட்டிருக்கான் அவன், நீ சொல்றதுக்கு எதிரா பண்றதுதானே அவன் பொழப்பு என்றவனும் சிரித்துக்கொண்டே, இது கூடவா புரியல, என்ன சின்ன புள்ளத்தனமா இருக்கு என்று கேட்டு வைக்க உண்ட எச்சில் கையோடு அருகே கிடந்த சீவக்கட்டையை தூக்கியவளோ, ஊரான் விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா என்று கத்திக்கொண்டே துடைப்பத்தின் பின்பக்கத்தை அவள் தட்ட பரத்தின் கால்கள் வேக வேகமாய் பின்னால் நகர்ந்தது.
இங்க என்ன கேனச்சி வீடுன்னு எழுதி போட்டிருக்கா? நான் ஒன்னு சொல்லுவேனா, அதை கேட்டு அந்த நொன்னா மாத்தி பண்ணுவானா, அதை இந்த துரை கண்டுபிடிச்சு வந்து என்கிட்டயே சொல்லி உதவி கேப்பாராம் என்றவள், இப்போ உன்னை ஓட விட்டு பொரட்டுற பொரட்டுல என்னைய வச்சு புரளி பேசி சிரிக்கிற அத்தனை வாயும் மூட போகுது பாரு என்றவள் நெற்றியில் வழிந்த வியர்வையை புறங்கையால் துடைத்துவிட்டு கையில் துடைப்பத்துடன் ஓரட்டி எடுத்து வைக்க, பரத்தோ தன் சைக்கிள் அங்கிருப்பதை கூட மறந்தவனாய் குதிகால் குமுட்டில் குத்து திரும்பிக் கூட பாராது ஓட்டம் எடுத்தான். வாசல் வரை அவனை துரத்தி வந்தவள் தறி கெட்டு ஓடும் அவனை மூச்சு வாங்க பார்த்து கொண்டு நின்றாள். பின் துடைப்பத்தை அப்படியே தூக்கி வீசியவளுக்கு அந்த அண்ணாவின் மீதுதான் அத்தனை எரிச்சல் வந்தது. அவனால் தானே இந்த அசிங்கம் எல்லாம். சிக்குடி மவனே, புழிஞ்சிடுறேன் என்று கருவிக்கொண்டு மீதி உணவை உண்ண உள்ளே சென்றாள். ஊர் தலைவரிடம் பேசிவிட்டு வெளியே வந்தான் அண்ணாமலை. அவன் முகம் மலர்ந்திருந்தது. அவன் நினைத்த காரியம் நல்ல விதமாய் கைகூடப் போவதற்கான அறிகுறி தென்பட சின்ன சிரிப்புடனே சாலையில் நடந்தான். அவன் போவதை ஒருவிட யோசனையுடன் பார்த்த வீரப்பன் மெல்ல அந்த தலைவர் வீட்டுக்குள் சென்றான். எல்லாம் அவனுக்கு அங்காளி பங்காளிதான் என்பதால் அவன் வந்ததை வேறாக யாரும் எண்ணவில்லை. இயல்பாகவே வரவேற்று உண்ண அழைக்க தண்ணீரோடு நிறுத்திக் கொண்டவன் எதற்காக அவன் வந்தான் என எப்படி கேட்பதென தெரியாமல் தடுமாறினான். ஆனால் அவனுக்கு சிரமம் கொடுக்காமல் தலைவர் முருகேசனே ஆரம்பித்தார். பாண்டியன் வெளிநாட்டு பிரயாணத்துக்கு ஆக வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டானா என்று கேட்க, ஆச்சு சித்தப்பா, இன்னும் ஒரு மாசம் கிடக்குல, ஒன்னும் அவதி இல்ல என்றான். சரிதான், நாலு கிடக்கு பாரு. குளங்குட்டம் மீனுன்னு இருந்துட்டு இப்போ வெளிநாடு வேலைன்னதும் அவனுக்கு போக முடையா இருக்கு, ஆனந்திக்கிட்டே கிடக்கான் என்று வீரப்பன் சொல்ல, நானும் நினைச்சேன் அவனுக்கு பிறகு யாருக்கு குளத்தை ஏலம் கொடுக்கறது, எவன் நல்லா கவனிப்பான்னு. இப்பத்தான் அண்ணா வந்து அந்த கவலையை இறக்கி வச்சுட்டு போறான் என்று சொல்ல திகைத்தவன், புரியல சித்தப்பா என்றான். இங்கே என்னதான் ஏலம் என்று சொல்லிக் கொண்டாலும் எதுவும் முறைப்படி நடக்காது. சிபாரிசு சொல்லி வைப்பதுதான் எப்போதும். 2 வருஷம் ஏலம் முடிய போகுதுல்ல, அடுத்து ஏலம் விடுறப்போ குளத்தை நானே எடுத்துக்கிறேன்னு கேட்டுட்டு போறான் என்று சொல்ல வீரப்பனின் முகமே கோபத்தில் துடித்தது. காரணம்தான் தெரியவில்லை. ஏனோ அண்ணாவின் வளர்ச்சி அத்தனை ஒப்பானதாக இருப்பதே இல்லை அவனுக்கு எப்போதுமே. இப்போதும் அதே போல மனம் கசக்க அங்கிருந்து பேசிவிட்டு கிளம்பியவன் மனதில் செய்ய வேண்டியதை திட்டமிட்டுக் கொண்டே பாண்டியனை தேடி சென்றான். அவன் பேசிய சிறிது நேரத்தில் பாண்டியனே மீண்டும் குளத்தை ஏலம் எடுப்பது என முடிவானது. பாண்டியன் போட்டிக்கில்லாமல் இருந்தால்தானே அண்ணாவுக்கு ஏலம் கிடைக்கும். அதனால் வேண்டுமென்றே மீண்டும் அவனை இழுத்துவிட்டான். அத்தியாயம் 7. குளத்திற்கான ஏலம் இன்னும் 10 நாட்களில் என முடிவு செய்யப்பட்டிருந்தது. அன்று காலை தன் கடையில் நின்று வியாபாரம் பார்த்துக் கொண்டிருந்த அண்ணாவின் அலைபேசி ஒலிக்க ஐயப்பன் தான் எடுத்தான். பேசிவிட்டு வைத்தவன் கரியை வெட்டி கொண்டிருந்தவனிடம், தலைவர் உன்னை வீடு வரைக்கும் வர சொல்றார் அண்ணா என்றான். ஏன் என்ற பார்வையோடு அண்ணா திரும்ப, ஏதோ பேசணுமா, நீ போ, நான் பாத்துக்கிறேன் என்று கத்தியை வாங்கிக் கொண்டான் ஐயப்பன். அவனும் யோசனையோடு கையை கழுவிக்கொண்டு சட்டையை மாற்றிவிட்டு தலைவர் வீட்டை நோக்கி சென்றான். வாசலில் வந்து நின்றவனை உள்ளே அழைத்து அமர வைத்தார் முருகேசன். சொல்லுங்கய்யா, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க என்று நேராக விஷயத்திற்கு வந்தான்.
அது வந்தன்னா அன்னைக்கு கோலம் ஏலம் எடுக்கிற விஷயமா பேசுனியே என்று ஆரம்பிக்க, ஆமா நீங்க கூட எனக்கு குடுக்கறதா சொன்னீங்களே என்று புருவம் சுருக்க, அதான் நான் இந்த பாண்டியன் பைய போட்டிக்கு வரமாட்டான்னு நினைச்சு சொல்லிவிட்டேன். இப்ப என்னன்னா அவனே குத்தகையை நீட்டிச்சுக்கிறேன்னு வந்து நிக்கிறான் என்றார் தயக்கமாய். சிந்தனை முடிச்சுகள் புருவத்தை சுருக்க, அவன்தான் வெளிநாடு போறான்ல என்றான் கேள்வியாய். அப்படித்தான் சொன்னான், இப்ப என்னமோ கோலத்தை கொடுங்க ஆள் விட்டு பாத்துக்கிறேன்னு நிக்கிறான் என்று அவருமே புரியாமல் சொல்ல, அவர் சொன்னதை அமைதியாய் கிரகித்துக் கொண்டு அமர்ந்திருந்தான் அண்ணாமலை. அவன் கேக்குறப்போ வேற ஆளுக்கு தர்றது எப்படின்னு தான் யோசனையா இருக்கு, அதான் உன்னை கூப்பிட்டேன் என்றவர் சொல்ல, எனக்கு குளம் வேணுங்கய்யா, அதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்க என்றான் அவன். சில நொடிகள் அமைதி காத்தவரோ, குளத்தை 2.5 லட்சத்துக்கு இப்போ கொடுத்துருக்குது, மேற்கொண்டு 3 வரைக்கும் போகும், நீ ஒரு 5 லட்சம் ரெடி பண்ணு, என்ன ஆனாலும் எடுத்துடலாம் என்றார் உறுதியாய். 5 லட்சம்? அவன் திகைத்து போய் கேட்க, வேற வழி இல்லையான்னா எப்படியும் அவன் இவ்வளோ காசுக்கு ஏலம் எடுக்க மாட்டான், உனக்கு குளம் கண்டிப்பா வேணும்னா நீ காசு இறைக்க தயாராத்தான் இருக்கணும் என்றவரோ, தயங்காத, போட்டதை விட அள்ளி கொடுக்கும் குளம் என்றார் நம்பிக்கையாய். அவரிடம் மறுத்து சொல்லாமல் கிளம்பி விட்டாலும் மனமெல்லாம் 5 லட்சத்தை எப்படி புரட்டுறது என்றுதான் ஓடியது. கையிருப்பு 2 இருக்க மீதம் முழுதாய் 3 தேவைப்படும். சிந்தனையோடு வீட்டை அடைந்தான். வியாபார நேரத்தில் வீட்டிற்கு வருபவனை வியப்பாய் பார்த்தபடி காடை கூண்டை சுத்தம் செய்து கொண்டிருந்த நந்தா, அண்ணா எதுனா எடுக்க வந்தியா என்றான் இருந்த இடத்திலிருந்தே. இல்லடா என்றவன் சோர்வாய் திண்ணையில் சாய மாட்டுக்கு புல்லறுத்து சைக்கிளில் கட்டிக்கொண்டு அப்போது அங்கே வந்த சேகரும் திண்ணையில் இருந்தவனை பார்த்துவிட்டு கேள்வியாய் நந்தாவிடம் திரும்ப அவன் தெரியாது என்பது போல உதட்டை புதுக்கினான். சைக்கிளை நிறுத்திவிட்டு புல்லை கொண்டு வந்து கொட்டகை ஓரம் கொட்டியவன் அண்ணாவின் மறுபுறம் அமர்ந்தான். நந்தாவும் கையை கழுவிவிட்டு அவனுக்கு மறுபுறம் அமர அண்ணா எங்கோ பார்த்தபடி யோசனையிலேயே இருக்க, என்னான் சொல்லு என்றான் சேகர். மெல்ல திரும்பி அவனை பார்த்தவன் பின் மீண்டும் எங்கோ பார்த்து, 5 லட்சம் வேணுமா குளம் குத்தகைக்கு, மீதி பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தான் யோசிக்கிறேன் என்றான். சேகரும் நந்தாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இவனுக்கு இது தேவையா என்பது போல. இன்னும் 3 லட்சம் வேணும், எப்படி புரட்டுறது, 10 நாள் தான் இருக்கு அவன் கவலையாய் சொல்ல, அப்படி எதுக்குடா அந்த குளத்தை எடுத்தே ஆகணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கவன் என்றான் சேகர் அலுத்து போய். அதுவரை காட்டிய கவலை முகத்தை நொடியில் மறைத்து நிமிர்ந்தவன், யோசனை இருந்தா சொல்லு, இல்லனா மூடு என்றான் கடுப்போடு. நீ கேட்டது லட்சத்தை தூக்கி கொடுக்கணும்னா நம்ம அப்பந்தான் பேங்க் கட்டி வச்சிருக்கணும். நந்தாவும் அவனைப் போல கடுப்பாகத்தான் சொன்னான். ஆனால் அதை கேட்ட அண்ணாவின் முகம் பளிச்சென்று மின்னியது.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது அண்ணாமலை. ஆனா உங்களுக்கு லோன் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம். வங்கி கணக்கு தொடங்கிய ஒரு மாதம் தான் ஆகுது. கணக்குல 10,000 மட்டும்தான் வச்சிருக்கீங்க. இப்படி திடுதுப்புன்னு வந்து லட்சக்கணக்குல பணம் கேட்டா கொடுக்க சிரமம் என்று இழுத்து இழுத்து சொன்னார் அந்த பேங்க் மேனேஜர். மேற்கொண்டு தேவைப்படும் பணத்துக்கு யாரிடமும் கேட்க முடியாது. நேரே வங்கியில் லோன் கேட்டு வந்திருந்தான் அண்ணாமலை. குறைந்த தொகை என்றால் கூட ஊரில் அங்கும் இங்குமாய் புரட்டலாம். இத்தனை பெரிய தொகையெல்லாம் அங்கே யாரிடமும் இருக்க வாய்ப்பில்லை என்று அவனே நினைத்துக் கொண்டான். சார், 3 லட்சம் மட்டும் கொடுங்க, வட்டியை முதலுமா திருப்பி கொடுத்துடுவேன் என்று அழுத்தி கேட்டான் அண்ணாமலை. கொடுக்கலாம் அண்ணாமலை, ஆனா எங்க வங்கிக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு இல்லையா? அதுபடி ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும்னா ஷூரிட்டி, கேரண்டி எல்லாம் வேணும் என்றவர் விவரமாய் பேச ஆரம்பிக்க, அட நீங்க எங்க ஊருக்கு வந்து விசாரிச்சு பாருங்க, அத்தனை பயிலும் சொல்லுவானா எத்தனை நியாயவான்னு என்றவனோ, ஆனா வீரப்பன் ஒரு கம்நாட்டி இருப்பான், அவன்கிட்ட மட்டும் கேட்டுறாதீங்க, வேணும்னே போய் புரட்டா பேசுவான் என்றான் மெல்லிய ரகசிய குரலில். மேனேஜருக்கோ காலங்காத்தால வந்து நமக்குனே சிக்கிறானுங்க பாரு என்று கடியானது. இல்ல அண்ணாமலை, உங்களுக்கு நான் சொல்றது புரியல போல. இப்போ வெளியில காசு கடன் கேட்டா அவங்க அடமானத்துக்கு ஏதாவது வச்சுக்கிட்டு தானே உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எங்ககிட்டயும் நீங்க எதையாவது அடமானம் வைக்கணும் என்று சொல்ல, ஓ என சில நொடிகள் யோசனைக்கு போனவன், சரிதான், நீங்க என்ன பண்ணுங்க, என்கிட்ட இருக்கிற 50 ஆடுல ஒரு 30 எடுத்துக்கோங்க, கோழி ஒரு 50 தாரேன், அது போவ காட என்றவன் சொல்ல ஆரம்பித்ததும் மேனேஜருக்கு பொறுமை போனது. சார், இதெல்லாம் அடமானம் வைக்க முடியாது, பெருமதியான பொருட்கள் தான் வைக்கணும் என்றார் எட்டி பார்த்த எரிச்சலுடன். அப்படின்னா எந்த மாதிரி கேக்குறீங்க? உங்ககிட்ட நகையோ இடமோ வீடோ ஏதாவது இருந்தா சொல்லுங்க என்றார் இப்போது. ஆ, வீடு இருக்கே என்று சொல்ல, அப்போ அதோட பத்திரத்தை கொண்டு வாங்க, இடத்தோட மதிப்பு கட்டிடத்தோட மதிப்பெல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு கொடுக்கலாம்னு சொல்றேன் என்றார் அவனை அனுப்பும் துவனியில். வீட்ல தான் இருக்கு, உடனே போய் கொண்டு வரேன் என்றவனோ, நீங்க காசு ரெடி பண்ணி வைங்க, நான் போன விசையில வந்துருவேன் என்று சொல்லியவாறு எழுந்து கொள்ள, நீங்க நினைக்கிற மாதிரி இதொன்னும் அடகு கடை இல்லை அண்ணாமலை, பத்திரத்தை நீட்டினதும் காசு கொடுக்க it takes time என்றார். புரியல, நேரமாகும்னு சொல்றீங்களா? அவன் கேட்க, நாள் ஆகும்னு சொல்றேன், சொல்ல முடியாது, ஒரு மாசம் கூட ஆகலாம் என்றார். ஐயோ, எனக்கு ஒரு வாரத்துல காசு வேணுமே அவன் சொல்ல, அப்போ நீங்க வெளியில தான் பாத்துக்கணும், லோக்கல் ஃபைனான்ஸ்ல ட்ரை பண்ணுங்க என்றார் அவர். இங்கே வருவதற்கு முன்பே 2 இடத்தில் கேட்டு வைத்திருந்தான். சொல்லி வைத்தாற் போல வட்டியை 4 மடங்காய் உயர்த்தி சொல்லியிருந்தனர். எல்லாம் வீரப்பனின் கைங்கரியம் என்று உணர்ந்து இவனும் நேர்வழியில் முயல்வோம் என இங்கே வந்திருக்க அவன் நம்பிக்கையை உடைத்திருந்தார் மேனேஜர். சோர்வோடு அவரிடம் விடை பெற்று வெளியே வந்தவனை, நடா குடுத்தானவளா, அந்த பையில போடு என்றொரு மஞ்சப்பையை வெறித்தபடி எதிர்கொண்டான் பரத். சலித்த அண்ணாவோ உள்ளே நடந்த பேச்சுவார்த்தையை சொல்ல, இது நாடா அநியாயம், எவ்வளவு காசு வச்சிருக்கானுவ, அதுல கொஞ்சம் எண்ணி கொடுக்க ஒரு மாசம் பிடிக்குமா இவளுக்கு, சரியான சோம்பேறிங்களா இருப்பானுவ போல என்றான் பரத். அங்கே ஆமை போல வேலை செய்து கொண்டிருந்த ஊழியர்களை பார்த்தபடி, விடுடா, நம்ம வெளியில பாப்போம் என்று அண்ணா சொல்ல, ஆமா, நமக்கு என்ன பேங்க்குக்கா பஞ்சம்? டிவில கூட அந்த பாகுபலி பொண்டாட்டி வந்து காசு வேணுமா காசு வேணுமான்னு கேக்குமே, அவகிட்ட பேரம் பேசி வாங்கிக்கலாம், நீ வா என்றான் அவன் கையை பிடித்து வங்கியை விட்டு வெளியே இழுத்துக்கொண்டே. இருவரும் பேசிக்கொண்டே வெளியே வந்து மரநிழலில் நிறுத்தி வைத்திருந்த சைக்கிளை எடுக்க அங்கே புழுதியை கிளப்பிக் கொண்டு சர்ரென வேகமாய் அவர்கள் அருகே தன் ஸ்கூட்டியை நிறுத்தினாள் நிம்மதி. யாரோ எவரோ என நின்றிருந்த இருவரும் நிம்மதியை அங்கே கண்டதும் வழிவிட்டு தள்ளி நிற்க பரத்தோ ஐயோ இவளா என்று வேகமாய் அண்ணாவின் பின்னே போய் நின்று கொண்டான். பரத்தை ஒரு பார்வை முறைத்துக் கொண்டே அண்ணாவிடம், என்ன பீரோ லாக்கரு பேங்க் வரைக்கும் வந்திருக்கு, எப்படி திடீர்னு இந்த முன்னேற்றம் என்றாள் நக்கலாய். இவள் நக்கலில் சீண்டப்பட்டுதான் போன மாதம் அவன் வங்கிக் கணக்கே தொடங்கியது. இப்போது அவள் சீண்ட அவளை பார்க்காது எங்கோ பார்த்தபடி, பேங்க் எல்லாம் பிஸ்கட் கடைக்கு மட்டும்தான் எழுதி வச்சிருக்கான்னு கேளுடா பரதா என்றான் அண்ணாமலை. அவனோ ஐயோ நீயே கேளண்ணா, நான் சிக்கனே ஆஞ்சு புடுவா என்று பம்மி அவனை முறைத்தான் அண்ணா. அவளோ பணம் போட வந்தீங்களா என்று வினவ, பணம் கொடுத்தா தானே போட என்று முனகினான் பரத். ஏ அங்க என்ன முணுமுணுப்பு, சத்தமா சொல்லு. அவள் அதட்ட அவனோ அண்ணாவை பார்த்தான். அவன் ஒன்றும் சொல்லாமல் நிற்கவும் அடி முதல் நுனி வரை எல்லாம் சொல்லி முடித்தான் பரத். கேட்டவளுக்கு இவ்ளோதானா என்று தோன்ற, விளக்கு வைக்க முன்ன வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போ என்றாள். என்னத்த பரத்து கேட்டதும் பணம்தான் பக்கி என்றாள். என்னந்த நக்கல, 3 லட்சத்தை வீட்ல வச்சிருக்கியா நீயே? அவன் நம்பாமல் கேட்க அவளவனை பார்த்த பார்வையில் தன்னால் அவன் மனம் நம்பிக்கை கொண்டது. இதுக்கெல்லாம் அலைவீங்களா நீங்க என்று வேறு கேட்க அண்ணாவுக்கு விருப்பும் மறுப்பும் ஒருங்கே எழுந்தது. உதவியை பெறலாமா வேண்டாமா என்று குழம்பிய மனநிலையில் அவன் உள்ளுக்குள் தவிக்க அதை நிலைநிறுத்தவே, ஆனா ஒரு கண்டிஷன் என்றாள் மதி. இருவரும் கேள்வியாய் பார்க்க, என கட்டிக்கிட்டா சீதனமா 5 லட்சம் கொண்டு வரேன், ஆசைப்பட்ட கோலமும் ஆச்சு, கடன் இல்லாத காசும் ஆச்சு, எப்படி வசதி என்றாள் புருவம் உயர்த்தி. இப்போது அண்ணாமலை வேண்டாம் என்ற முடிவுக்கு நொடியில் வந்துவிட்டான். அதன் வெளிப்பாடாய் அவன் முகம் தெளிந்திருக்க, போய் அவளை பகல் கணா காண சொல்றா என்றவன் சைக்கிளை ஸ்டாண்ட் எடுத்தான். இங்க பாரு பரதா, உன் கூட்டாளிக்கு கொஞ்சமாச்சும் பொழைக்கிற வழிய சொல்லிக் கொடு என்றவள், லட்டு மாறி பொண்ணு, கை நிறைய காசோட வருது, கசக்குதோ அவருக்கு என்றாள் அவனை பார்த்து கொண்டே. அவனோ ஊசி போன லட்டு என முணுமுணுக்க அது மற்ற இருவருக்குமே கேட்டுவிட ஒருவன் சிரிப்பை அடக்க ஒருத்தி சினத்தை விழுங்கினாள். இங்க பாரு, நான் ஒன்னும் உன்னை கட்டாயப்படுத்தல, காசு வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கோ, வேண்டானா விடு என்றவள், இங்க எவனும் காசை சும்மா கொடுக்க மாட்டான், எல்லாரும் பொருளை கேட்டா நான் ஒன்ன கேக்குறேன், இதுல என்ன தப்பு என்று நியாயப்பாடம் நடத்த பரத்தை பார்த்தவன், சைக்கிள்ல காத்தில்ல, நீ போய் அங்க இருக்கிற ஆள்கிட்ட அடிச்சுட்டு நில்லு என்றான். அவன் காட்டிய மரத்தடி கடையை பார்த்த பரத்தோ, தேவலன்னா காத்திருக்கு என்றான். அண்ணா அவனை பார்த்து கொண்டே நிற்க அதை கண்டவன் புரிந்து கொண்டதன் அடையாளமாய், ஓ ஓ காத்தில்லையா, நான் போய் அடிக்கிறேன், நீ பொறுமையாவா என்று விட்டு சைக்கிளை தள்ளிக்கொண்டு நகர்ந்தான். அவன் போனதும் அவளை ஓரடி நெருங்கியவன், அன்னைக்கு தானே அவ்ளோ சொன்ன என்று கேட்க, நானும் அன்னைக்கு அவ்ளோ சொன்னனே என்றாள் பதிலுக்கு. ஏண்டி இப்படி இருக்க? நீ ஏண்டா இப்படி இருக்க? என்கிட்ட அப்படி என்னடி இருக்கு? என்கிட்ட அப்படி என்னடா இல்ல என்றவள் இடுப்பில் சொருகி இருந்த தாவணி முந்தியை வெடுக்கென உருவி உதறினாள். அதில் தன்னால் ஓரடி பின்னே நகர்ந்தவன், கல்யாணமெல்லாம் விளையாட்டு இல்ல புள்ள என்றான் தீவிரமாய். தெரியும். கல்யாணம் மட்டும் போதுமா, வேற ஒன்னும் வேணாமா? அவன் விஷமமாய் கேட்க, ஏன் உனக்கொன்னும் வேணாமா என்றாள் இவள் அசராது. வேண்டாம் அவன் பட்டென சொல்ல, நான் அன்னைக்கே கேட்டேன்ல எதுவும் பிரச்சனையான என்றவளும், எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியர் ஒருத்தர் இருக்காரு, அமுக்குரா வேற அரைச்ச அரை டம்ளர் குடிச்சா போதும், வாடி வதங்கி கிடக்கிற செடி கூட வானத்தை பார்த்து விருட்டுன்னு எழுந்துக்குன்னு சொன்னாரு என்று சொல்ல, சி வாய மூட்ரி என்றான் அவன் சுற்றிலும் பார்த்து கொண்டே. நான் ஒன்னும் உன்னை கட்டாயப்படுத்தல, கல்யாணம் பண்ணிக்கோ, காசு சீதனமா வாங்கிக்கோ என்று சொல்ல, உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையாடி என்றவன், எனக்கு உன்னை பார்த்தா ஒண்ணுமே தோணாது என்றான் கடுப்பாக. ஆஹா, அவள் நம்பிட்டேன் என்ற பாவனையில் தலையாட்ட, உண்மையதான் சொல்றேன் என்றான். சரி, நான் ஒரு பாட்டு சொல்றேன், என்ன நினைச்சுக்கிட்டே கேளு. அதை கேட்டும் உனக்கு ஒன்னும் தோணலனா அதுக்கு மேல நான் உன்னை இம்சிக்க மாட்டேன் என்றவள், ஒருவேளை தோணுச்சுன்னா என்கிட்ட வா, இந்த கையில காசு பொடி, அந்த கையில என்ன பொடி என்றாள் கண்ணடித்து. சொன்னவள் அதற்கு மேல் நிற்காமல் தன் கைப்பையை தூக்கிக் கொண்டு அவனை பார்த்த வாக்கில் பின்னோக்கி எட்டு வைத்து வங்கியை நோக்கி போக, ஏண்டி உன்னை பார்த்தே ஒன்னும் வராதுங்கிற, நீ பாட்டை கேட்டா வருங்கிற என்றவளை சீண்ட அவள் ஒன்றுமே சொல்லாமல் ஒரு மையல் சிரிப்புடன் அவனை பார்த்து கொண்டே பின்னால் நடந்தாள். இவன்தான் இறங்கி வந்து, என்ன பாட்டுடி என்றான் தன்னை விட்டு செல்பவளிடம். நம்ம பாட்டுதான் சிரித்தபடி அவன் சொன்ன தினசில் அவனுக்குமே சிரிப்பு வர அடக்கிக் கொண்டவன், சொல்லுடி என்றான் அதட்டல் போல. அவன் அடக்கிய சிரிப்பை கூட கண்டு கொண்டவள், அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச என்றவளுக்கு அதற்கு மேல் காற்றுதான் வந்தது. சிரித்துக்கொண்டே உல்லாசமாய் வங்கிக்குள் நுழைந்தாள். அவள் கண்ணை விட்டு மறைய அண்ணாமலையின் விரல்கள் தன்னால் மீசையை முறுக்கிவிட்டன. அடக்க முடியாத முறுவல் வேறு அவன் இதழ்களில் உறைந்து நின்றது. எப்போதும் இரவு படுத்ததும் தூங்கும் அவனுக்கு அன்று ஒரே குறுகுறுப்பாய் இருக்க மெல்ல எழுந்து வெளியே திண்ணைக்கு வந்து படுத்தான். இயற்கை காற்று ஏகாந்தத்தில் வருடிய போதும் கொசுக்கள் ரீங்காரமாய் தாளாட்டிய போதும் கூட அவனுக்கு தூக்கம் கண்ணை தொடவில்லை. பெரிய இவ பாட்டை கேட்டதும் கட்டிக்க தோணுமா என்று நினைத்தவனுக்கு தன் பட்டன் போனை எடுப்பதும் வைப்பதுமே வெகுநேர வேலையாக இருந்தது. இறுதியில் முடிவெடுத்தவனாய் அதில் என்றோ ஒரு நாள் பதிந்து வைத்திருந்த அந்த பாட்டை தேடினான். இந்த பாடலை முன்பு கேட்டிருக்கிறானோ என்னவோ, ஆனால் எப்போது அவள் இந்த பாட்டை வைத்து அவனை சீண்ட ஆரம்பித்தாலோ அப்போதிருந்து எதேச்சையாய் கூட இந்த பாடலுக்கு செவி மடுப்பதில்லை அவன். கடைசியாய் எப்போது இதை முழுதாய் கேட்டான் என்று கூட நினைவில்லை அவனுக்கு. பாடலை தேடி எடுத்தவன் இயக்கினான். KS. Chitra இதமாய் பாட ஆரம்பித்தார். ஆனால் அவனுக்கு என்னவோ நிம்மதியே பாடுவதைப் போல பிரமை உண்டானது.
மனச அடக்குடா மன்னாரு என திட்டிக்கொண்டே அவன் கேட்க பாடல் நடுப்பகுதியை அடைந்திருந்தது. நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உன் நெத்தியில விழுந்த முடி என் மேல் விழட்டுமே. இதை கேட்டபோது செந்தில், இது எப்படினே எரியும் என்று கேட்பது போல, அது எப்படி விழுகும் என்றுதான் அவனுக்கு ஐயம் உண்டானது. அழகான வீரனே, அசகாய சூரனே, கருப்பான வண்ணனே, கலிகால கண்ணனே என்னவோ அவனை கொஞ்சி கொண்டு நிம்மதி பாடுவது போல இருக்க மல்லாந்து படுத்த வாக்கில் கால் மேல் கால் போட்டு உல்லாசமாய் ஆடிக்கொண்டிருந்தான் அண்ணாமலை. பிரம்மனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டான், அடி காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான். படக்கென எழுந்து கொண்டான். விரல்கள் தன்னால் பாஸ் பட்டனை வேகமாக அழுத்தியிருந்தது. மெல்ல எக்கி உள்ளே படுத்திருந்தவர்களை பார்த்தான். சரியாக ஐயப்பன் அப்போது உருண்டு படுக்க பாட்டை கேட்டிருப்பானோ என்று தோன்றியது. மீண்டும் எட்டி பார்த்தான். நால்வரிடமும் அசைவில்லை. என மூச்சு விட்டு அமர்ந்தவன் ஜன்னல் திட்டில் சொருகி வைத்திருந்த ஹெட்செட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு பாட்டை பிளே செய்தான். சாமிக்குத்தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்ன அனுப்பிட்டான். அள்ளி கொடுத்தானா? தன்னை மீறி வெட்கம் கண்ண சதையை இருக்க வைத்தது. சட்டென அவள் உருவம் அவன் கண் முன்னே அச்சு அசலாய் வந்து நிற்க அள்ளி கொடுத்ததை தன்னைப் போல ஆராய தோன்றியது அவனுக்கு. கண்ணை விட்டு மறையாத அவள் உருவத்தை அவன் அக்கு வேறு ஆணை வேறாய் அடக்க மாட்டாமல் அலச, வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடும் பூவுக்கு வலிக்காத அம்மணி. அத்தனை வரிகளுக்கும் சந்தேகம் வந்தவனுக்கு இந்த வரியில் சந்தேகத்தில் சா கூட வரவில்லை. குப்பென வியர்த்தது. என்னவோ எங்கெங்கோ என்ன மலைப்பாய சிலிர்த்து கொண்டு நிற்கும் உடலை அவளை நினைத்தபடியே அவன் ஆச்சரியமாய் வருடிக்கொள்ள, உலுக்கித்தான் பறிக்கணும் உதிராது மாங்கனி என்று வந்ததும் வெடுக்கென காதில் இருந்ததை உருவி போட்டான். சுறு சுருவென என்னவோ அவன் உடலுக்குள் ஏறியது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை குறுகுறுக்க காதில் கேட்ட வார்த்தைகளுக்கெல்லாம் வேறு வேறாக மூளை அர்த்தம் சொல்ல அது கொடுக்கும் அனர்த்தம் தாங்காது விடியும் வரை குப்புறப்படுத்து கிடந்தவனுக்கு கல்யாண ஆசை வந்ததோ இல்லையோ, அவளிடம் வரவே வராது என்று அவன் வீராப்பாய் சொன்ன ஆசைகள் எல்லாம் அணிவகுத்து வந்தது.
தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.